ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, vicco turmeric face wash cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன் அண்ட் ஹெல்த்தின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா டர்மரிக் தாங்க. டர்மரிக் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அது யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் என்ன ஒரு இன்ஃபெக்ஷன், அது மாதிரி பிளாக் மார்க் எது இருந்தாலும் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுறப்ப போயிருங்க. அதே மாதிரி இது வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா, இது 70 கிராம் வந்து நம்மளுக்கு 85 ருபீஸ்லேயே கிடைக்குது. அமேசான், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப், அந்த மாதிரி கண்டிப்பாக அதிலலாம் கிடைக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்கின் இருக்கும். ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வாஷ் வந்து சூப்பரான ஒரு பெனிஃபிட் சொல்லலாம். ஆனால் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேமேஜ் ஆயிரும், ரொம்ப ட்ரை ஆயிருங்க. அதனால் லைட்டாக எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஜெல் மாதிரி நல்லா எல்லோ கலரில் இருக்குங்க. இது நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப நல்லா ஒரு நுரையோடு நல்லா வரும். நல்லா அதோட வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும், புத்துணர்ச்சியாக இருக்குங்க. அதை ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ஃபேஸில் வந்து நிறைய பேருக்கு பருக்கள் வந்து கருப்பெல்லாம் இருக்கும்லங்க, அதெல்லாம் கண்டிப்பாக போயிடும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.